P T N Cinema தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நவம்பர் மாதம் ரீ ரிலீஸ் ஆகும் புதுப்பொலிவுடன் உள்ள திரைப்படங்கள் தான் குறிப்பாக பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். குறிப்பாக நம்ம அக்டோபர் அந்த மாதங்கள் எல்லா மாதங்களும் பார்த்துட்டு வரோம். குறிப்பாக நவம்பரில் எந்தெந்த திரைப்படங்கள் ரீ ரிலீஸ் ஆகுது, நிறைய திரைப்படங்கள் என்னென்ன திரைப்படம் என்று பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே இருபது ஆண்டுகளுக்கு மேலே ஆகிப்போச்சு, இருபத்தஞ்சி ஆண்டுகள். குறிப்பாக இந்த திரைப்படம் சித்திக் இயக்கத்தில் வெளிவந்தது. விஜய், சூர்யா, தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. கலக்கலான ஒரு காமெடி திரைப்படம். கிட்டத்தட்ட நூற்றி எழுபத்தி நாலு திரையில ஓடி வசூல் ரீதியாக சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. ஒரு கலக்கலான ஒரு குடும்ப திரைப்படம்னு சொல்லலாம். காமெடி கலந்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஃபோர் கே தரத்தில் இந்த திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. குறிப்பாக இந்த நவம்பர் மாதம் தான் ரீ ரிலீஸ் பண்ணுறாங்க. மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது பார்த்திங்கன்னா காமெடியான ஒரு கலக்கலான ஒரு திரைப்படம் தான் இந்த ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். நவம்பர் இருபத்தொன்னாம் தேதி திரையரங்கில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நூறு திரையரங்கில் இந்த திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணுறாங்க. மற்ற திரைப்படங்களுக்கு ஒரு ஒரு இது இருக்கும். ஆனால் அந்த திரைப்படம் முழுக்க முழுக்க ஒரு காமெடி கலந்த ஒரு நட்பின் இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஃப்ரெண்ட்ஸ் என்ற ஒரு திரைப்படம் புதுப்பொலிவுடன் போர்க்கே தரத்தில் நவம்பர் இருபத்தொன்று பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது ஃப்ரெண்ட்ஸ் திரைப்படம். பொதுவாக பார்த்திங்கன்னா அந்த திரைப்படம் போன மாதமே வர வேண்டியது. போன மாதமே டேட் அறிவிச்சிட்டாங்க. அனௌன்ஸ் பண்ணிவிட்டு நவம்பர் இருபத்தொன்னில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் நவம்பர் இருபத்தொன்று ரிலீஸ் ஆகுது. அதனைத் தொடர்ந்து அடுத்த திரைப்படமாக அஞ்சான் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே கிட்டத்தட்ட நவம்பர் இருபத்தெட்டில் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக லிங்குசாமி இயக்கத்தில் வெளிவந்த ஒரு திரைப்படம் ஏக்தோ சி பாடல். இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு நட்பின் இலக்கணமாக எடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம் தான். சமந்தா போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு ஆக்ஷன் சீக்வன்சியான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட அந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான் நம்ம சொல்ல முடியும் அஞ்சான் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும். மற்ற திரைப்படங்களை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி சூர்யா அவர்கள் தன்னோட நடிப்பு திறமையை வெளிப்படுத்தியிருப்பார். கெட்டப் சேஞ்சில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கதாபாத்திரத்தை நடிச்சிருப்பார். மாறு வேடங்களில் இரட்டை வேடம் கிடையாது. குறிப்பாக ஒரே நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி இந்த திரைப்படம் பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிறது. போர்க்கை தரத்தில் ஒரு சூப்பரான திரைப்படம்னு சொல்ல முடியாது. பொதுவாக ரசிகர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சூர்யாவோட ஃபேனுக்கு பிடிச்ச ஒரு திரைப்படமாக தான் நட்பின் இலக்கணமாக ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஆக்ஷன் சீக்வன்சி, ஒரு துரோகியை கூட விட்டு வைக்க மாட்டேன்னு சொல்லிட்டு சூர்யா வந்து ஃபைனலாக எல்லாம் பண்ணுவார். தேட்டரில் இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு நூறு திரையரங்கில் ரிலீஸ் ஆகுது. குறிப்பாக இந்த நவம்பர் இருபத்தெட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. வசூல் ரீதியாக இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு தோல்வி தான் இருந்தாலும் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக தல அஜித்குமார் அவர்களின் அமர்க்களம் திரைப்படம். இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். தல அஜித்குமார், சாலினி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. சரண் இயக்கத்தில் வந்த ஒரு சூப்பர் திரைப்படம். இந்த திரைப்படத்தில் பாடலும் சரி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கி தேட்டரில் நூறு நாள் ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுத்த ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படமாக அமைந்தது. இந்த அமர்க்களம் திரைப்படத்தையும் பார்த்தீங்கன்னா ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் பண்ணாங்க. கேப்டன் பிரபாகரன் ரிலீஸ் பண்ண அதே டீம் கார்த்திகேயன் டீம் தான் இந்த திரைப்படத்தையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான தேதிகள் அறிவிக்கவில்லை. குறிப்பாக நவம்பர் இருபத்தெட்டு இல்லைன்னா நவம்பர் இருபத்தொன்னுலையும் இந்த அமர்க்களம் திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஃபோர் கே தளத்தில் தல அஜித்குமார் அவர்களின் அமர்க்களம் சூப்பரான ஒரு திரைப்படங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிய மிகப்பெரிய ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட்டு. இந்த திரைப்படமும் டேட் கரெக்டாக டுவெண்ட்டி எயிட் இல்லைனா டுவெண்ட்டி ஒன்னுக்குள்ளே அனௌன்ஸ் பண்ணி திரையரங்கில் வெளியிடுவாங்க. ஒரு சூப்பர் திரைப்படம், வசூல் ரீதியாகவும் நல்ல ஒரு இது. பாடலும் பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு பாடலுங்க. இந்த திரைப்படத்தோட பாடல் பல இடங்களில் இந்த திரைப்படங்களை ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக ஒரு நூறு தேட்டருக்கு மேலே ரிலீஸ் பண்ணுறாங்க. அமர்க்களம் ஒரு சூப்பர் ஹிட் திரைப்படம், ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக சேது, கிட்டத்தட்ட இருபத்தஞ்சி இருபதா இருபத்தாறு ஆண்டுகள் ஆயிடுச்சு. குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சேது திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே பாலா இயக்கத்தில் வெளிவந்தது. பொதுவாக சியான் விக்ரம் அவர்களுக்கு ஒரு பேரும் புகழும் கொடுக்க நடிப்பின் நாயகனாக அரக்கனாக இந்த திரைப்படத்தில் நடிச்சிருப்பார். மற்ற திரைப்படங்களில் இருக்க ஒவ்வொரு விதமான ஒரு பாடல்களும் பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு பாடல் கொண்ட சேது திரைப்படம். பொதுவாக இந்த திரைப்படத்தில் சியான் விக்ரம் ஒரு கட்டப்பில் பார்த்திங்கன்னா மைண்ட் சேஞ்ச் மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு லவ் ஸ்டோரி கலந்த ஒரு இளைஞர்கள் பார்க்கக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு திரைப்படமாக அமைந்தது. இந்த திரைப்படமும் பார்த்திங்கன்னா ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் ஆக போகுது. கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் குறிப்பாக இருபத்தெட்டு இருபத்தொன்றுக்குள்ளே இந்த திரைப்படம் ரிலீஸ் பண்ணும். பேப்பர்லேயும் போ மொத்தம் எல்லா இதுலேயும் வெளியிட்டாங்க. இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணி பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. சியான் ரசிகர்களுக்கு ரொம்ப எதிர்பார்ப்பு ஊட்டும் அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம் தான் விக்ரம் அவர்களின் சேது திரைப்படம். ஃபோர் கே தரத்தில் ரிலீஸ் ஆகுன்னு சொல்லி பத்திரிகையிலேருந்து எல்லா இதுலையுமே வெளியிட்டாங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆனால் நல்ல ஒரு வரவேற்பு இருக்கும். சூப்பரான ஒரு திரைப்படங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்திங்கன்னா உலகநாயகன் அவர்களின் நடிப்பில் நாயகன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் வெளிவந்தது. சக்க போடு போட்டு இண்டஸ்ட்ரியிலே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு கொடுத்த ஒரு திரைப்படம் தான் இந்த திரைப்படம். ஃபோர் கே தரத்தில் ஏற்கனவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அதை விட தரமான ஃபோர் கே தரத்தில் பார்த்திங்கன்னா தமிழில் நூறு தேட்டர்லையும் கேரளாவில் பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது தேட்டர்லையும் ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், சரண்யா பொன்வண்ணன் போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு தரமான ஒரு சம்பவங்க இந்த திரைப்படம். இந்த திரைப்படத்தை மாதிரி எந்த ஒரு திரைப்படமும் கேங்ஸ்டர் திரைப்படங்களை எடுக்க முடியாது. அந்த அளவுக்கு ஒரு தரமான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்காக கட் அவுட் பேனர்கள் உலகநாயகன் அவரோட பர்த்டே அதுமாக சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. ஒரு தரமான ஒரு திரைப்படங்களே இந்த திரைப்படம் ஒரு தரமான திரைப்படம். நாயகன் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சாறு நாளில் இந்த திரைப்படம் வெளியே வந்துடும். இன்னும் பார்த்திங்கன்னா ஆறாம் தேதி திரையரங்கில் பட்டி தொட்டியெல்லாம் முடிக்கிறதுக்கு நாயகன் ஃபோர் கே தரத்தில் சூப்பரான ஒரு திரைப்படம். கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது தேட்டர்கிட்ட ரிலீஸ் பண்ணாங்க. தமிழகத்தில் மட்டுமே பார்த்திங்கன்னா குறிப்பாக ஒரு எழுபத்தஞ்சு தேட்ரு, அதை தொடர்ந்து கேரளாவில் பார்த்திங்கன்னா ஒரு அறுபத்தஞ்சு தேட்ரு, குறிப்பாக ஒரு நூற்றம்பது தேட்டருக்கு மேலே இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது நாயகன். ஒரு சூப்பரான ஒரு திரைப்படங்க. தேட்டரில் பார்த்த மாதிரியே இருக்காது. டிவியில் எத்தனை முறை பார்த்தாலும் யூடியூப்பில் எத்தனை முறை பார்த்தாலும் இந்த நாயகன் திரைப்படத்தை திரும்பியும் ரிலீஸ் பண்ணாங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். அதை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு என்ற ஒரு திரைப்படம் கௌதம் வாசுதேவன் இயக்கத்தில் வந்த ஒரு சூப்பர் திரைப்படம். உலகநாயகன் அவர்களை காம் அவரை பொறுத்த வரைக்கும் காவல் வேடத்தில் நடிச்சிருப்பார். ஜோதிகா அவங்களாம் இணைஞ்சு நடித்த ஒரு திரைப்படம். இந்த திரைப்படம் ஒரு தரமான ஒரு திரைப்படங்க. சூப்பரான ஒரு திரைப்படம். தேட்டரில் நூறு நாள் ஓடி வசூல் ரீதியாக ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு ஹிட் கொடுத்த ஒரு மிக அருமையான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் பொருட்கள் தரத்தில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக கேரளாவில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. தமிழகத்தில் பார்த்திங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி தேட்டருக்கிட்ட இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. உலகநாயகன் அவர்களுக்கு அந்த கன் வேணும் அப்படிம்பாங்க. கிளைமேக்ஸ் வரைக்கும் ஒரு விறுவிறுப்பான ஒரு ஆக்ஷன் கலந்த ஒரு சீக்வன்சியான ஒரு திரைப்படம் என்பது இந்த திரைப்படம் தான். உலகநாயகன் அவர்களுக்கு பிறந்தநாள் தினத்தன்று குறிப்பாக ரெண்டு திரைப்படங்கள் தமிழகத்தில் மட்டுமல்ல, கேரளா போன்ற கர்நாடகா போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. பட்டி தொட்டியெல்லாம் கலக்க வருகிற நாயகன், வேட்டையாடு விளையாடு இரு திரைப்படங்கள் உலகநாயகனுக்கு ரிலீஸ் ஆகுது. அடுத்த திரைப்படமாக தலா அஜித்குமார் அவர்கள் நடிப்பில் அட்டகாசம் திரைப்படம் அக்டோபர் முப்பத்தொன்று ரிலீஸ் ஆகும்னு சொன்னோம். சில காரணங்களாக பல பல திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணாங்க. பாகுபலி போன்ற திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணோன்னே டேட்டை கொஞ்சம் மாற்றி வச்சுட்டாங்க. அன்றைக்கி தல ரசிகர் ஃபுல்லாக ரொம்ப ஏமாந்துட்டாங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா அன்றைக்கி எல்லாருமே வரும்னு சொல்லி புக்கிங்கெல்லாம் ஓப்பன் ஆயிடுச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு தான் நம்ம இந்த திரையரங்கில் இவ்வளோ தூரத்துக்கு ஓடும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்தையுமே தேட்டர் தேட்டர் முத கொண்டு சொல்லியிருந்தோம். குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நவம்பர் ஆறு ஏழுக்குள்ளே ரிலீஸ் பண்ணலாம், இல்லை இந்த மாதம் லாஸ்ட்டில் ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்த திரைப்படமாக அண்ணாமலை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த ஒரு சூப்பரான ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் குஷ்பு போன்ற பலர் இணைஞ்சு நடிச்சிருப்பாங்க, சரத் பாபு. இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா டிசம்பர் பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் ஆகுதுங்க. குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த திரைப்படம் பொதுவாக நிறைய திரைப்படங்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோட திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. இந்த அண்ணாமலை திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரொம்ப எதிர்பார்ப்புகள் அதிகமாக இருக்குது. தன்னோட எழுபத்தஞ்சாவது பிறந்தநாள் திறந்தது ஐம்பது விருதை கடந்த உடனே இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே குறிப்பாக ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு சொல்லி போர்க்கை தரத்தில் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. டிசம்பர் இந்த திரைப்படம் ரிலீஸ் ஆயிரும். குறிப்பாக ரசிகர்களுக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு திரைப்படம். இதனை தொடர்ந்து பார்த்திங்கன்னா படையப்பா திரைப்படமும் ரிலீஸ் ஆகுது. மற்ற நிறைய திரைப்படங்கள் ரிலீஸ் ஆகுது. போர்க்கை தரத்தில் ரெடியான திரைப்படம் என்பது இந்த அண்ணாமலை திரைப்படம் தான் ரிலீஸ் ஆகிருக்கு. இதுவும் பார்த்திங்கன்னா பன்னெண்டாம் தேதி ரிலீஸ் பண்ணுவாங்க. அடுத்த திரைப்படமாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடிப்பில் வெளிவர இருக்கும் திரைப்படம் தான் வல்லரசு. எம் மகாராஜா இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தை பொறுத்த வரைக்குமே ரெண்டாயிரம் ஆண்டு சூப்பரான ஒரு திரைப்படம். அதுவும் தீபாவளியில் சக்கப்போடு போட்ட ஒரு திரைப்படங்களை இந்த திரைப்படத்தை குறிப்பாக சொல்லலாம். இந்த திரைப்படத்தில் கேப்டன் விஜயகாந்த், தேவயானி போன்ற பலர் நடிச்சிருப்பாங்க. ஒரு சூப்பர் டூப்பர் ஒரு மெகா ஹிட் கொடுத்த திரைப்படம். இந்த திரைப்படத்தையும் போர்க்கை தரத்தில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா போன மாதத்துலேருந்து ரிலீஸ் பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். இந்த நவம்பர் லாஸ்ட்டு இல்லைனா டிசம்பருக்குள்ளே இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ஏன்னா உங்களோட எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கேப்டன் திரைப்படங்கள் ரிலீஸ் பண்ணால் நல்லாயிருக்கும்னு சொல்லி கேப்டன் திரைப்படங்களை பொதுவாக அந்த படமும் ரிலீஸ் ஆக வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அடுத்த திரைப்படமாக உலகம் சுற்று வாலிபன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் நடிப்பில் வெளிவந்த திரைப்படம். இந்த திரைப்படம் கிட்டத்தட்ட ரெண்டு முறை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. குறிப்பாக இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா நவம்பர் இருபத்தொன்று இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. சென்னை, கோயம்புத்தூர், மதுரை போன்ற பல இடங்களில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. குறிப்பாக பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது உலகம் சுற்று வாலிபன். ஒரு சூப்பரான ஒரு பெரிய பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இரட்டை வேடத்தில் நடிச்சிருப்பார். இந்த திரைப்படமும் பட்டி தொட்டியெல்லாம் கலக்கிறதுக்கு வருகிறது. கிட்டத்தட்ட ஒரு அறுபது தேட்டரில் இந்த திரைப்படத்தை ரிலீஸ் பண்ண போகிறாங்க எம்ஜிஆர் குழுமம் பொறுத்த வரைக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பொதுவாக பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ரிலீஸ் ஆகும் திரைப்படங்கள் தான் குறிப்பாக இந்த வீடியோவில் பார்த்தோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச நிறைய ரிலீஸ் திரைப்படங்கள் தான் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.